بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அழகிய முன்மாதிரி அலைஹிஸ்ஸலாம் என்ற 10 மாத தொடர் பிரச்சாரத்தை முன்னிட்டு திருப்பனந்தாள்-கிளை சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். இஸ்லாத்தில் எது நன்மைகள் என்ற தலைப்பில் சகோதரி ஆயிஷா ஆலிமா அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்கள்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, எம் பெருமானார் நபி அல்லாஹம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் மீதும் தபா தாபீன்கள் மீதும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். உங்களுக்கு முன்னால் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு இஸ்லாத்தில் எது நன்மைகள். அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் அதில் சொல்லப்படுகின்ற கடமைகளில் எதுவெல்லாம் நன்மையான காரியங்களோ எதுவெல்லாம் தீமையான காரியங்களோ என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அடலல் பெருமானார் நபியல்லாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைப்பதை நாம் அறிவோம். பல தீமைகளை இந்த உலகத்தில் தெரிஞ்சே செய்கிறோம். தெரிஞ்சே செய்யக்கூடிய தீமைகள், அல்லாஹ்விடத்தில் நாம் பாவம்தான் செய்கிறோம், அல்லாஹ்விடத்தில் நான் தவறை தான் செய்கிறோம் என்ற அடிப்படையில் எண்ணக்கூடிய தீமைகளை என்றைக்காவது அந்த மனிதன் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில தீமைகளை எப்படி தெரியுமா எடுத்துக்கிறாங்க? நாம் தீமை செய்யவில்லை, மாறாக நன்மைகள் தான் செய்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த காலத்திலையும் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, நாம் செய்வது தவறு என்று உணராத மக்களாக இருக்கிறார்கள். நெதர்லாண்டை சேர்ந்த ஜொரம் வேன் கிளவன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிறித்துவ மதத்தை சேர்ந்த ஒரு மனிதர். அவர் என்ன செய்கிறாரு? கிறித்துவ மதத்தில் பிறக்கிறாரு. கிறித்துவ மத போதகராக மக்கள் மத்தியில் எடுத்துரைக்கிற அளவுக்கு அவங்களுடைய குடும்பம் இருக்குது. கிறித்துவ மதத்தில் பெரிய ஒரு மனிதராக இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் படித்து ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியில் பெரிய ஒரு பார்லிமெண்ட் தலைவராக, பார்லிமெண்ட்டில் ஒரு ஆளாக ஆகுறார்.
அவர் இஸ்லாத்திற்குண்டான எண்ணம் அவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், அவர் பேட்டி அளிக்கிறாரு, இஸ்லாம் is a danger, இஸ்லாமிய மதம் ஆபத்தானது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், அவருடைய அந்த பேட்டி பிற்காலத்தில் அவரை இஸ்லாத்திற்கு எதிராக புத்தகம் எழுதக்கூடிய அளவிற்கு அவரை மாற்றியச்சு. இஸ்லாம் is danger அப்படின்னு சொன்னவர் இஸ்லாத்திற்கு எதிராக புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறாரு. பல யூனிவர்சிட்டிகளுடைய ப்ரொஃபஸர்களுக்கு மெயில் அனுப்புகிறாரு. மெயில் அனுப்பி இஸ்லாத்திற்கு எதிராக புத்தகத்தை எழுதுகிறேன், அதற்கு சம்பந்தமான சில ஆலோசனைகளை எனக்கு வழங்குங்க அப்படின்னு சொல்லி மெயில் அனுப்புகிறாரு பல யூனிவர்சிட்டிகளுக்கு. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு ப்ரொஃபஸர், பெரிய ப்ரொஃபஸரு, 4 வாரம் சென்று அந்த மெயிலை திரும்ப அனுப்புகிறாரு. அதற்கு பதில் அனுப்புகிறாரு. என்ன அனுப்புகிறாரு அப்படின்னு சொன்னால், நீங்கள் கிறிஸ்துவ மதத்தை பிடிக்கவில்லை என்றால் கிறிஸ்தவ மதம் பிடிக்காதவர்களிடமிருந்து பார்த்து எழுதக்கூடாது, அந்த புத்தகத்தை வாங்கக்கூடாது. கிறிஸ்தவ மதம் பிடிக்கவில்லை என்றால் கிறிஸ்தவ மதம் என்னென்னலாம் சொல்லியிருக்கோ அந்த சட்டத்திட்டங்களை எடுத்து வச்சு அதற்கு நீங்கள் ஆதாரமாக காட்டினீங்களா அந்த மக்கள் நம்புவாங்க. அதே போல நீங்கள் இஸ்லாத்தை பிடிக்கவில்லை, அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக எழுதப்பட்ட புத்தகத்தை வாங்கி படிக்காதீங்க. இஸ்லாமியர்கள் எழுதின புத்தகத்தை, இஸ்லாமியர்கள் படிக்கக்கூடிய புத்தகத்தை வாங்கி படிங்க. அதை சொல்லக்கூடிய ஆதாரங்களை ஆயாத்துகளையும் நீங்கள் தெளிவாக மக்களுக்கு சொல்லுங்கள், இது அவர்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி நல்ல ஐடியாவாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஜொரம் வேன் கிளவன் என்று சொல்லக்கூடிய அவர் இஸ்லாமிய அவர் அந்த மெயிலோட சேர்த்து ஒரு விஷயத்தை அனுப்புறார். திருமறை குரானையும் நபிகள் நாயகத்துடைய சீரா வரலாறையும் சேர்த்து அனுப்புறாரு. அனுப்புன அவரை அதே போல அந்த புத்தகத்தை வாங்கி படித்து இஸ்லாத்தினுடைய நபிகள் நாயகத்துடைய வரலாறை படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆன்டி இஸ்லாமிக் புக் என்று இஸ்லாத்திற்கு எதிராக எழுத வேண்டும் என்று எண்ணம் கொண்ட அவருக்கு அவர் பேட்டியில் அளிக்கிறாரு, நான் இஸ்லாத்திற்கு எதிராக புத்தகத்தை எழுத ஆரம்பித்தேன், கடைசியில் நான் இஸ்லாமியனாக மாறினேன். என்ன காரணம்? அவர் இஸ்லாத்தை படிப்பதற்கு முன்னால் இஸ்லாமியர்களுடைய வாழ்வை படித்தார், இஸ்லாமியர்களுடைய செயல்பாடுகளை படித்தார், இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கிறாரு. இஸ்லாத்தை பிடிக்கல. பிறகு இஸ்லாத்தை பிடிக்கலன்னு எழுதும் பொழுது இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை படிக்கிறாரு. இஸ்லாத்தில் எது நன்மைகள் எது தீமைகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை படிக்கிறாரு. பிறகு இஸ்லாமியராக மாறுறாரு. இதை போல ஒரு அற்புதமான மார்க்கம், இஸ்லாத்தை போல ஒரு பொக்கிஷம், இஸ்லாத்தை போல ஒரு அற்புதம் உலகில் எங்குமே இருக்காது.
அவரை மாற்றியது எது? அவருக்கு இன்னல்கள் வரலையா? அவர் சொல்றார், 2000க்கும் மேற்பட்ட கொலை மிரட்டல்கள் எனக்கு வந்துச்சு. அரசியல்வாதி கொலை மிரட்டல்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, உன்னுடைய மனைவியை ரேப் பண்ணிடுவோம், உன் பிள்ளைங்க எங்க போயிட்டு வருது, எங்க ஸ்கூல்ல படிக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், உன்னைய சுட்டே கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அவ்வளவு மிரட்டல்கள் வந்தும் நான் இஸ்லாமியன் என்று சொல்வதில் எனக்கு துளியளவும் ஐயம் இல்லை என்று சொல்லி இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வியலாக ஆக்குறார். இந்த இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு சிரமப்பட்டு நமக்கு கிடைக்கல. இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு மிக இலகுவாக இறைவன் வழங்கியிருக்கிறான். கஷ்டப்பட்டோமா? இதுக்காக வேர்வை சிந்துனோமா? ரத்தம் சிந்துனோமா? என்ன ஒண்ணுமே இல்லை. இலகுவான முறையில் நம்ம முன்னோர்கள் வழியில் நம்ம கிடைச்சிருச்சு. கிடைக்கப்பட்ட அந்த மார்க்கத்தை நாம் எப்படி வழி நடத்துறோம்? இறைவன் சொன்ன வார்த்தையிலா? இறை தூதர் சொன்ன வார்த்தைகளிலா? அல்லாஹ் தம் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், ஓ அன்னல் மசாஜித லில்லாஹி ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியன, எனவே அல்லாஹ்விடம் வேறு எவரையும் பிரார்த்திக்காதீர்கள். அல்லாஹ் திருமறையில 72வது அத்தியாயத்துல 18வது வசனமா சொல்லி காட்டுறான். படைத்தவனுக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல் படைத்த இறைவனுக்காக அவனை மட்டுமே வணங்கப்பட வேண்டும் என்பதற்காக கட்டப்பட்ட பள்ளிவாசலுக்கு முன்னால் அவனுக்கு எதிராக நல்லடியார்கள் என்ற பெயரால் தர்காக்களை ஏற்படுத்தி கொண்டு அவுலியாக்கள் என்ற பெயரால் அவர்களிடம் கையேந்தி நிற்கிறோமே, இதற்கு என்ன பெயர்? நாம் சொல்ல வேண்டாம், நீங்களே பெயர் வச்சுக்கலாம். அப்போ படைத்த இறைவனுக்காக கட்டப்பட்ட பள்ளிவாசல்களுக்கு முன்னால் பூமாலை அணிவித்து ஊதுபத்தியை கொளுத்து தேங்காவை உடைச்சி என்ன செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நல்ல தெள்ள தெளிவாக தெரிகிறது, இது நம்முடைய கலாச்சாரமே கிடையாது. இறைவன் தெளிவாக சொல்கிறான். அண்ணலன் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் 23,934, 23,934வது ஹதீஸ். வாய்ப்பு கிடைச்சா எடுத்து பாருங்க. கான யாமுருனா பி தஸ்வயத்தில் குபூர், உயர்த்தப்படக்கூடிய கபர்கள் அனைத்தும் தரைமட்டமாக்கப்படணும். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். கபர்கள் மீது கட்டப்படுவதையும் கபர்கள் மீது அமர்வதையும் கபர்களை கட்டப்படுவதையும் நபிகள் நாயகம் தடை விதித்தார்கள். தெளிவாக இருந்தும் ஹதீஸ்களை நாம் எப்படி செயல்படுத்துறோம்?
இஸ்லாத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், இறை நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதன், இறைவனை நம்பாத ஒரு மனிதன், இறை திருப்தியை பெறாத ஒரு மனிதன் எந்த காலத்திலையும் வெற்றி அடைய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க சஹாபாக்களுக்கு முன்னிலையில, லா யுத்கலனி அஹதுன் அமலுஹு ஃபில் ஜன்னா, எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய அமல்களால் சொர்க்கம் செல்ல முடியாது. எனது அமல்களால் சொர்க்கம் செல்ல முடியாதா? சஹாபாக்கள்ல ஒருவர் எந்திரிச்சு, யா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றீங்க, நம்மளுடைய அமல்கள் செய்யணும் அப்படின்னு சொல்றீங்க, நன்மையின் பால் விரையணும்னு சொல்றீங்க, அப்ப அமல்களால் போக முடியாதுன்னு சொல்றீங்களே, என்ன காரணம்? யா ரசூலுல்லாஹ் நீங்களுமா இந்த விஷயம் எங்களுக்கு சொல்றீங்களே, நீங்களுமா? ஏன் அப்படின்னு சொன்னா, எங்களை விட அதிகமாக வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடுறீங்க, எங்களை விட அதிகமாக தர்மம் செய்றீங்க, எங்களை விட அதிகமாக நல்லறம் செய்றீங்க, எங்களை விட அதிகமாக பல நூறு மடங்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுறீங்க, நீங்களுமா யா ரசூலுல்லாஹ்? அதற்கு ரசூலுல்லாஹ் ஆம் நானும் தான் சொல்லிட்டு சொல்றாங்க, எல்லா யதகம்மது அல்லாஹு ஃபிர் ரஹ்மா, இறைவன் தன்னுடைய அருளால் தன்னை போற்றிக் கொண்டாலே தவிர இறை அருளை பெறவில்லை என்றால் அந்த மனிதன் எத்தனை அமல்கள் செய்தாலும் இறைவனுடைய அன்பை பெறவில்லை என்றால் அவன் அருள் பெறாமல் இறைவனுடைய சொர்க்கத்திற்கு செல்லவே முடியாது. ஏன்னா இறைவன் நமக்கு வழங்கியது அவ்வளவு பெரியது. இறைவன் கொடுக்கக்கூடிய இந்த உடலுக்கு, இறைவன் கொடுத்த இந்த கண்ணுக்கு, இறைவன் கொடுத்த இந்த காதுக்கு, இறைவன் நமக்கு கொடுத்த இந்த உலகத்திற்கு நாம் என்ன நன்றி கடன் செஞ்சோம்? நம்முடைய வாழ்நாள் முழுக்க இறைவன் எனக்கு இந்த கண்ணை கொடுத்திருக்கிறான், இந்த கண்ணுக்காக நான் இறைவனிடம் அமல் செய்ய போகிறேன், இறைவனுக்கு நன்றி செலுத்த போகிறேன்னு ஒரு மனிதன் ஆரம்பிச்சான்னு சொன்னா அவனால் அவனுடைய வாழ்நாள் முழுக்க சொல்லி முடிச்சாலும் நன்றி கடன் தீர்க்கவே முடியாது. அப்பேற்பட்ட அருள் கொடையை நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அப்பேற்பட்ட அருள் மழையை நம்ம மீது பொழிந்திருக்கிறான். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டும் பொழுது அண்ணல் பெருமானார் தன்னுடைய இறுதி பேருரையிலேயே மக்கள் மத்தியில சொல்றாங்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் இஸ்லாமத் தீனா. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கம் முழுமையடைந்து விட்டது. இன்றைக்கு யார் இந்த இஸ்லாமிய மதத்தை ஏற்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய அருள் இறங்கப்படுது. நான் இறக்கிட்டேங்கிறான். யார் அல்லாஹும் அவனு தூதரும் சொல்லக்கூடிய விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் வழி நடத்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய அருள் இருக்குங்கிறான். நம்முடைய முஸ்லீம் சமுதாயம் அதுலயா இருக்குதா?
நம்முடைய சமுதாயத்துல பெரிய முசீபத்து வட்டி. வட்டியை பத்தி பல மேடைகள்ல சொல்றாங்க. வட்டியை பத்தி எல்லாருக்கும் தெரியுது. தெரிந்திருந்தும் கூட அதை விட்டு விலகாமல் இருக்க காரணம் என்ன? ஏன்னா வட்டி வாங்குறவங்க மிகப்பெரிய ஆளாக இருக்கிறாங்க. வட்டி கொடுக்கறவங்க எல்லாம் பணக்காரங்களா ஆயிடுறாங்க. வட்டி கொடுத்து வாங்கி அதன்படி அதன் பின்னாடி செயல்படக்கூடியவங்க அனைவரும் நல்ல பெரிய பெரிய ஆளாக ஆயிடுறாங்கன்னு சிலருக்கு எண்ணங்கள் இருக்கலாம். அல்லாஹ் தம் திருமறையில சொல்லி காட்டுகிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுபக்கி சதகா. வட்டியை அல்லாஹ் அளிக்கிறான், தர்மத்தை அல்லாஹ் வளர்க்கிறான். அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை பொய்யாகுமா? நம்ம நினைக்கலாம், வட்டியை அல்லாஹ் எப்படி அழிப்பான், பாக்குறவன் எல்லாம் நல்லவனா தானே இருக்கிறான், நல்ல வசதி வாய்ப்பு மிக்கவனா தாங்க இருக்கிறான். 2 வருடம், 3 வருடம், 10 வருடம், 20 வருடம் பாக்குறவன் நல்லா தானே வாழ்றான். அல்லாஹ் சொல்றான், நின்று அழிப்பேன். மக்கமா நகரத்துல ஆரம்ப காலத்துல நபிகள் நாயகம் இறைவனை வணங்குவதற்காக காபாவுல தொழுகிறாங்க. தொழுகும் பொழுது மக்கத்து குஃபார்கள், அந்த குறைஷி கூட்டம் என்ன செய்யுது, ரசூல்லாவை தொழுக விடாம தடுக்குது. அல்லாஹ் திருமறையில வசனம் இறக்குறான், அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, தொழும் அடியாரை தடுப்போரை நீ பார்த்தீரா, தடுத்து கொண்டு இருக்கிறானே அவனை நீ பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா இன்னும் வசனங்கள்ல சொல்றான், கல்லால என் தவி லயனஸ்பஹம் பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா ஃபல்யதோ நாதியா சனது சபானியா. தொழும் அடியாரை தடுப்போரை நீ பார்த்தீரா, அந்த செயலை அவர்கள் நிறுத்தி கொள்ளட்டும், அவர்களுக்கு அரியாபுரத்திலிருந்து அவர்களுக்கு தண்டனை வரும். அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கிறான். கண்டிப்பா புடிப்பான்னு சொல்றான். வருடங்கள் ஓடுது. 1 வருடம், 2 வருடம், 5 வருடம், 10 வருடம், 13 வருடங்கள் ஆகி குறைஷி மக்கள் கை கொட்டி சிரிக்கிறார்கள். என்னப்பா சொன்னியே முகமதே, உன்னுடைய அல்லாஹ் புடிப்பான் என்று சொன்னியே, ஒன்னத்தையும் காணும். கை கொட்டி சிரித்தார்கள். நபிகள் நாயகம் மக்கமா நகரத்தை விட்டே ஹிஜ்ரத் செஞ்சு மதினாவுக்கே போயிட்டாங்க. மதினாவுக்கே போயிட்டாங்க. பத்ரு போர்க்களம் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு நடைபெறுது. இஸ்லாமியர்களுக்கும் குறைஷிகளுக்கும் மத்தியில, குஃபார்களுக்கும் மத்தியில இடைபெறுது. அப்போ அல்லாஹ் தாலா நபிகள் நாயகத்தை தொலை விடாமல் தடுத்த அத்தனை நபர்களையும் வேற இருக்கிறான். ஒரு வருஷத்துலயா 6 மாசத்துலயா கிட்டத்தட்ட ஏறத்தாழ 13 வருடங்களுக்கு மேலாக சென்று அல்லாஹ் அவர்களை விட்டு பிடிச்சான்.
இப்ப வட்டி வாங்குறவங்க நினைக்கலாம் நல்லா இருக்கிறாங்கன்ட்டு, ரோட்ல போகும்போது ஒரு கல்லு தடுக்கி கீழே விழுந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய காயம் ஏற்பட்டுறாது, சின்னதோட தப்பிச்சுக்கலாம். 10வது மாடி, 15வது மாடி, 20வது மாடி ஏறி போய் ஒருத்தன் விழுந்தான்னு சொன்னா பொறுக்கிதான் அள்ள முடியும். அது மாதிரிதான் அல்லாஹ் தாலா சொல்றான், வட்டியை அழிப்பேன் என்றால் அழிப்பான். இப்ப எது இஸ்லாத்தில் நன்மை? வட்டியா அல்லாஹ் தடுத்துட்டான், அப்ப எதுதான் நன்மை? அல்லாஹ் தாலா சொல்றான், தர்மத்தை வளர்ப்பேன். தர்மம் அப்படிங்கிறது நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் செல்வந்தர்கள் மட்டுமே கொடுக்கக்கூடியதுன்னு. நபிகள் நாயகம் ஒரு இடத்துல சொல்றாங்க, செல்வந்தர்கள் மட்டுமே கொடுக்கக்கூடியதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமே, அவர்களிடம் போங்க, அந்த வீட்டுக்கு போன, அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்களிடம் கேளுங்க என்று சொல்றோமே. நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், பேரித்தம்பழத்தின் ஒரு துண்டை பிய்த்து கொடுத்தாவது நரக நெருப்புல இருந்து காவந்து பண்ணிக்கங்க. தர்மம் என்பது பணக்காரர்களுக்கு மட்டுமல்ல, ஏழைகளாக இருந்தால் கூட உங்களால் இயன்ற அளவுக்கு கொடுத்து நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்குங்கன்னு சொல்றாங்க. தர்மத்தை கண்டிப்பாக அல்லாஹ் வளர்ப்பான். ஒரு பேரிச்சம்பழமா பல நூறு மடங்காக அல்லாஹ் ஆக்குவான். இறைவனுடைய வாக்கு. இஸ்லாமிய வணக்கத்திலே முதன்மையான வழக்கங்களுக்கு அடுத்ததாக அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அத்துஆஉல் இபாதி, துஆ என்பதும் ஒரு வணக்கம். அந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி செயல்முறைப்படுத்துறோம்? அத்துஆஉல் இபாதா அப்படின்னு சொல்லிட்டாங்க. துஆ என்பதும் ஒரு வணக்கம். இன்னும் சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்றாங்க, அஃலலு ஸலாத்தி கூலுல் குனூத், நீண்ட துவாக்களை கொண்ட தொழுகை வந்து நபிகள் அல்லாஹ்விடம் நெருக்கத்திற்குரியது, அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரியது, சிறந்த தொழுகை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீண்ட துவாக்களை கொண்டதுன்னா பொதுவாகவே தொழுகை அனைத்துமே துவாக்களை நிரம்பியதுதான். தக்பீர் கட்டணும்னு துவா, ருக்கு போனோன்னு துவா, அல்ஹம்து சூரால துவா, அத்தஹியாத்துல துவா, இரண்டு அத்தஹியாத்துக்கும் இடையே துவா, அத்தனையும் துவா தானே இருக்கு. இன்னும் ரசூல்லா சொல்றாங்க, ஒரு அடியான் தன் இறைவனிடத்திலே மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் சுஜூத். அக்ஸிரு துவா, அந்த நேரத்துல துவாவை அதிகப்படுத்துங்க. துவா செய்ய தெரியாதே, அரபியில சொல்ல தெரியாது, நான் என்ன செய்வேன்? அரபியில சொல்லக்கூடிய துவாவை கேட்கல, சுஜூதுல இறைவன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்த துவாவை சொன்ன பிறகு நம்மளால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நாம் எதை நோக்கி இறைவனிடத்தில் கேட்கிறோமோ நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்துல உன்னுடைய தாய்மொழியில கேளுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அத்தஹியாத்திலையும் சுஜூதுலையும் கேளுங்க. எத்தனை பேர் அதை செயல்படுத்துறோம்? சுஜூத தொழுகை முடித்த பிற்பாடு நமக்கு ஏற்ற நேரங்கள்ல ஏற்ற இடங்கள்ல தனியாக சுஜூத சென்று கேட்கக்கூடிய வழக்கம் இருக்கு. இது இஸ்லாத்தில் அனுமதி இல்லை, இது நன்மை கிடையாது. ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்கிறார்கள், சுஜூதுல கேளுங்க.
இன்னும் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, பொடுபோக்கான உள்ளங்களிலிருந்து கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்வால் ஏற்கப்படாது. பொடுபோக்கான உள்ளங்கள்னா என்ன? நாம் என்ன கேட்கிறோனே தெரியாம, ரபனா ஆத்தினா ஃபித் துன்யா ஆமீன், என்ன கேட்கிறோனே தெரியல அப்படிங்கிற உள்ளத்துல இருந்து கேட்கக்கூடிய துவாவை நான் ஏத்துக்க மாட்டேன். உனக்கு தேவையை நீ கேளு, உன்னுடைய உள்ளத்திலிருந்து உன்னுடைய தாய்மொழியில நீ கேளு, நானும் உனக்கு தருகிறேன். அந்த துவாவை யாரிடம் போய் நிற்கிறோம்? நல்லடியார்கள் என்ற பெயரால் போய் நிற்கிறோமே. குழந்தை பாக்கியம் தாங்கன்னு கேட்கிறாங்க. அவங்க என்ன மகப்பேறு மருத்துவர்களா? வெளிநாட்டுக்கு போகணும், அங்க போனா வெளிநாட்டுல போய் அங்க நாகூர் தர்கால போய் ஒரு ஃப்ளைட்டை வாங்கி கட்டி விட்டுட்டோன்னா, ஒரு பொம்மை ஃப்ளைட்டை வாங்கி ஒன்று கட்டி விட்டோன்னா உடனே வெளிநாடு போயிடுவாங்களாம். இன்னும் தொங்குது. அவங்க என்ன பாஸ்போர்ட் ஆஃபீஸர்களா அங்க போய் கேட்கறதுக்கு? அதற்கு முயற்சி செஞ்சா கூட போயிடலாம். எங்க போய் நிக்கிறாங்க? துவா என்பது இறைவனுக்கு மட்டும் செலுத்தக்கூடியதை நாம் எந்த நிலையில வச்சிருக்கிறோம்? இஸ்லாத்தில் எது நன்மைகள் அதை புரிந்து நம்ம செயல்படணும். தஸ்பி நஃபீல் அப்படின்னு தொழுவுறாங்க. தஸ்பி நஃபீல் அப்படிங்கிற தொழுகை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? நபிகள் நாயகம் பல முறை தொழுதிருக்கிறாங்க. கால் வீங்க வீங்க ஒரு நேரம் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் அனுமதி கேட்டுவிட்டு அவர்களிடத்தில் இரவு முழுக்கவும் நின்று ரசூலா தொழுதிருக்கிறாங்க. தொழுகும் பொழுது அவர்களுடைய கால்கள் வீங்குற நிலையில தொழுவாங்க ரசூலுல்லா. அப்படி தொழுத ரசூலுல்லா தஸ்பி நகி அப்படிங்கிற தொழுகையை ஆதரித்தாங்களா? நபிகள் நாயகத்தை விட எந்த மனிதராவது இறைவனை புகழ்வதற்கு உயர்ந்த மனிதர் என்று சொல்ல முடியுமா? அப்பேற்பட்ட நபிகள் நாயகம் காட்டித்தராத ஒரு தொழுகையை அது அமல் என்று செய்து கொண்டு இருக்கிறோமே, அது உண்மையான அமல்களா? மகரிபுக்கு முன்னாடி ஒரு முன் சுன்னத்து இருக்கு. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்த முன் சுன்னத்தை தொழுவுங்கன்ட்டு. தொழுது சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சென்று மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முடிந்தவர்கள் தொழுதுக்குங்க, கண்டிப்பா தொழுவணும்னு சொல்லிட்டு முடிந்தவங்க தொழுதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப முன் சுன்னத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல. எந்த ஒரு சுன்னத் ஜமாஅத் பள்ளியிலையாவது மகரிப் தொழுகை மகரிப்குடைய பாங்கு சொன்ன பிற்பாடு சில மணி நேரங்கள் சில மணி துளிகளை விட்டுட்டு தொழுக வைக்கிறாங்களா? எல்லா பள்ளிகளிலையும் பாங்குடன் இக்காமத். எல்லா வக்து தொழுகையும் தொழுகையுடைய பாங்குக்கும் தொழுகைக்கும் இடையே 20 நிமிஷமாவது ஒரு அரை மணி நேரமாவது கேப் இருக்கும். ஆனா மகரிபுடைய தொழுகைக்கு மட்டும் மகரிப் பாங்குடன் இக்காமத்துன்னு சொல்லிடுவாங்க. அப்ப அந்த முன் சுன்னத்து எங்க? நபி அல்லாஹ் காட்டி தந்த அந்த சுன்னா எங்க?
அப்போ எதை எதெல்லாம் இறைவனும் இறை தூதரும் கற்றுத்தந்திருக்கிறார்களோ அதையெல்லாம் நான் விட்டுடுவேன், அதை அல்லாத விஷயங்களை நான் செய்வேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறோமே. அன்றைய காலத்துல வாழ்ந்த சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும் எப்படி வாழ்ந்தாங்க? தன்னுடைய வாழ்க்கையில் அதை மிளிரச் செய்தாங்க. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன செயல்களை மட்டுமே நான் செய்வேன் என்று உஹது போர்க்களம் அதற்கு முன்னால் நாள் அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் தன்னுடைய மகனை அழைத்து, ஜாபிர் பின் அப்துல்லாவை அழைத்து, மகனே, நாளைக்கு நான் உஹது போர்க்களத்துல கலந்து கொள்ள போறேன், எனக்கு என்னமோ தோணுது நாளைய தினம் நான் மரணிச்சிருவேன் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு, அவர்களுக்கு கிட்டத்தட்ட 10 பிள்ளைங்க, 9 பெண் பிள்ளைங்க, ஒரே ஒரு ஆண் குழந்தை. அந்த ஆண் பிள்ளையை அழைச்சி சொல்றாங்க, உன்னுடைய 9 சகோதரிகளையும் நீ பார்த்துக்க, எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கு, அந்த கடனை நீ நிறைவேற்றிரு அப்படின்னு சொல்லிட்டு உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்ள போயிடுறாங்க. போறாங்க. உஹது போர்க்களமே பத்ரு போர்க்களத்துடைய அந்த வெறியாட்டத்தை தீக்குவதற்காக மக்கத்து குறைஷியர்கள் வந்திருப்பாங்க. பத்ருல தோத்துட்டோம், உஹதுல விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைச்சு உஹது போர்க்களத்துக்கு வருவாங்க. அந்த அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் பத்ரு போர்க்களத்துல பெரிய பெரிய முக்கிய புலிகள் எல்லாம் அழிச்சிருப்பாங்க. அந்த வெறியாட்டத்தை தீர்ப்பதற்கு வராங்க. அதே போல அவர்கள் வீர மரணம் அடைகிறாங்க எதிரிகளால். இன்னும் உஹது போர்க்களத்துல எந்த அளவுக்கு கொல்லப்படுறாங்கன்னா மக்களே, இறந்த ஜனாசாக்களை கூட இறந்த ஜனாசாக்களை அப்படி கொந்தளிச்சு இறந்து போனவங்களே அப்படியே நொந்து போற அளவுக்கு அடிச்சு பிச்சு அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி இறங்கிக்கிறாங்க. மரணிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய மகனான ஜாபிர் பின் அப்துல்லா வராங்க. ஜாபிர் பின் அப்துல்லா வராங்க. அவங்களுடைய ஜனாசாவை பார்க்க முற்படுறாங்க. அவர்களெல்லாம் அங்கு உள்ள சமூகம் எல்லாம் அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க, பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல பார்த்தே ஆவ அப்படின்னு சொல்லும் போது ரசூல்லா வந்து அனுமதி அளிக்கிறாங்க. அனுமதி அளிச்சோன்னா அவங்களோட முகம் திறக்கப்படுது. அந்த ஜனாசாவை பார்க்கிறார்கள், தன்னுடைய தந்தையுடைய ஜனாசாவை பார்க்கிறார்கள். அவர்களுடைய முகம், மூக்கு அறுப்பட்ட நிலையில், காதுகள் பீத்து எரிந்த நிலையில், 2 காதுகளையும் அறுத்து எறிஞ்சிட்டாங்க. உதடுகள் எல்லாம் வெட்டப்பட்ட நிலையில், 2 கைகளையும் வெட்டி 2 கால்களையும் வெட்டி அவர்களுடைய உடம்புகளை சிதைத்து அப்பேற்பட்ட கோர தாண்டவம். அவர்களை அந்த நிலைமையில தன்னுடைய மகன் பார்க்கிறார் என்றார். நேற்று இன்றைய தினம் நல்லா எங்க அத்தாவை பார்த்தேன், இன்றைய தினம் அவர்களுடைய நிலை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க அழுகுறாங்க. ரசூல்லா வந்து சொல்றாங்க, யா ஜாபிர், தபுக்கி அழுவுங்க, அவுலா தபிக்கி இல்ல அழுவாம கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஜாபிரே, நீ இன்றைக்கு அழுவாம கூட இரு, உன்னுடைய தந்தை இருக்கிறார் அல்லவா, எப்படி தெரியுமா மரணம் அடைஞ்சிருக்கிறாரு சொல்றாங்க ரசூல்லா. அவர்கள் மரணம் அடைந்ததிலிருந்து அவர் கபருக்குள்ளார வைக்கிற அளவுக்கு, கபரிலே அடக்கம் செய்யப்படக்கூடிய நேரம் அளவிற்கு அல்லாஹுடைய கண்ணியமிக்க அடியார்களான வானவ படை, அல்லாஹுடைய கண்ணியமிக்க படைப்பான அந்த வானவர்கள் தங்களுடைய ரெக்கைகளால் உன்னுடைய தகப்பனை சூழ்ந்திருக்கிறாங்கப்பா. அல்லாஹ்விடம் பொருந்து கொள்ளப்பட்ட அடியானாக, அல்லாஹ்விடம் திருப்தியை பெற்ற அடியானாக, இந்த உலகத்தில் நன்மை எது தீமை எது என்று பிரித்து விளங்கி இறைவனிடத்தில் நன்மையை மட்டுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து மரணிக்கிறார்கள். நீ அழுவாதப்பா, அவருக்கு இல்லையா குடும்பம், அவருக்கு இல்லையா குழந்தைகள், அவர் என்ன கல் நெஞ்சக்காரர்களா சஹாபாக்கள்? அப்படி இருந்தும் கூட தன்னுடைய இஸ்லாத்திற்காக, இறைவன் சொன்ன வார்த்தைக்காக இறை திருப்தியை நாடி அந்த போர்க்களத்திலே கலந்து மரணிக்கிறார்கள் என்றால், இந்த உலகத்திலே இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தில் கூட இறைவன் சொல்லக்கூடிய நன்மைகளுக்காக எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கிறாங்க. நாம் நம்முடைய வாழ்க்கையை அந்த அளவுக்கு பாடுபடல, அந்த அளவுக்கு நம்முடைய கஷ்டங்களை ஈடுபடல. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இறைவனும் இறை தூதரும் சொன்ன வார்த்தைகளை மட்டுமே பின்பற்றி, ஏனென்றால் நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அவகாசம் ரொம்ப கம்மி. எப்ப வேணாலும் மரணம் வரலாம், இறைவன் எப்ப வேணாலும் நம்ம உயிர் எடுத்துடலாம். அதுக்குள்ள நம்முடைய வாழ்வை சரி செய்யக்கூடிய மக்களாக இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்போராக வாழ்ந்து மரணிப்போமாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயிஷா அபாயா புர்கா கலெக்ஷன். ஆயிஷா அபாயாவில் புர்கா வகைகள், டாப் வகைகள், லெகின்ஸ் வகைகள், இன்னும் பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். எல்லா பொருள்களும் தற்பொழுது 20% தள்ளுபடி உள்ளது.
புர்கா, ஹிஜாப், டால்ஸ் ஆஃபரிலும் உள்ளது. 21 நாகேஸ்வரன் வடக்கு வீதி, கும்பகோணம்.